திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அகற்றிவிட்டு தேசிய ஜனநாயக ஆட்சி இன்று நம்முடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் இருக்கு அன்பு சொந்தங்களே அதை வெற்றிகரமாக நாம் செய்து முடித்து காட்ட வேண்டும் காரணம் மிக கடுமையாக இந்த நான்காண்டு காலம் நாம் உழைத்திருக்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக பாரதிய ஜனதா கட்சி நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றிருக்கின்றோம் மக்களுக்காக போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம் எத்தனையோ முப்பது நாட்கள் ஜெயிலில் இருந்திருக்கிறீங்க இந்த எட்டு மாத காலம் நம்முடைய உழைப்புக்கு ஊதியமாக கடுமையாக நீங்கள் உழைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்கிறது அதனால் உத்வேகத்தோடு இந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு நீங்கள் இல்லத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த